வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக காயத்ரி. தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் 31ஆம் தேதி தொடக்கம். பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். பிரதமர் narendramodi நாளை மகாராஷ்டிரா பயணம். 30,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள். அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் புதுதில்லியில் ஆலோசனை. பெண்கள் பொருளாதார தற்சார்பு அடைய வழிவகுக்கும் தூய்மை இயக்கம். விருது வழங்கும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. சென்னை கொளத்தூர் தொகுதியில் சமத்துவ பொங்கல் விழா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு சாதனை ஊக்கத்தொகை அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. விரிவான செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் 31ஆம் தேதி தொடங்குகிறது. இது ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றி கூட்டத்தொடரை தொடங்கி வைக்க உள்ளார். மே மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் நடப்பு நிதியாண்டிற்கான அவசர செலவுகளை மேற்கொள்ள ஏதுவாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என தில்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகாராஷ்டிராவில் ஒருநாள் பயணமாக நாளை மும்பை மற்றும் நாசிக் செல்லும் பிரதமர் narendramodi 30,500 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளையொட்டி நாசிக்கில் நாளை நண்பகல் நடைபெறவுள்ள 27வது தேசிய இளைஞர் திருவிழாவை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்த ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற கருப்பொருளில் தேசிய இளைஞர் திருவிழா நடத்தப்படுகிறது.
இந்த விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து 7500 இளைஞர் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். கருத்தரங்குகள், கலாச்சார நிகழ்வுகள், உணவு திருவிழா உள்ளிட்டவையும் தேசிய இளைஞர் திருவிழா நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து மும்பை செல்லும் பிரதமர் மும்பை மாநகரில் 17,840 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் மிக நீண்ட கடல் பாலமான அடல் சேதுவை திறந்து வைக்கிறார். மேலும் மும்பை ஆரஞ்ச் கேட் பகுதியிலிருந்து மெரைன் டிரைவ் பகுதியை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட உள்ள சுரங்கப்பாதைக்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார். அத்துடன் நவரத்தினங்கள் மற்றும் நகை தயாரிப்பு தொழிலுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள பாரத ரத்னம் என்ற பெயரிலான சிறப்பு பொருளாதார மண்டலத்தையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். இது தவிர ரயில்வே, குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். மேலும் மகளிருக்கு அதிகாரம் அளிக்கும் விதமாக மகாராஷ்டிராவில் செயல்படுத்தப்படவுள்ள நமோ மகிழா அதிகாரமளித்தல் திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்து அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் உரையாற்றவுள்ளார். தூய்மை இயக்கம் நாட்டில் பெண்களுக்கு பொருளாதார தற்சார்புக்கு வழிவகுத்து வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மை தரவரிசை விருதுகளை வழங்கி பேசிய அவர், தூய்மையின் தரத்தை மேம்படுத்துவதற்காகவே இதற்கான நாடு தழுவிய ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். வளமைக்கு வழிவகுக்கும் தூய்மை பாதையை அனைவரும் பின்பற்றுவதற்கு பாராட்டு தெரிவித்த குடியரசுத் தலைவர், தூய்மை பணியாளர்கள்தான் இந்த இயக்கத்தின் முன்கள பணியாளர்கள் என்றார். மனிதர்களுக்கு பதிலாக எந்திரங்களை பயன்படுத்தி பாதாள சாக்கடைகளை சுத்தம் செய்வதன் மூலம் நமது சமுதாயம் பொறுப்புள்ள சமுதாயமாக உருவெடுத்துள்ளது என்றும் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
स्वच्छता के महत्व पर गांधी जी के विचार और कार्य हमारी विरासत के गौरवशाली अध्याय है। सत्य और अहिंसा के साथ गांधी जी के स्वच्छता के आदर्शों को अपने आचरण में ढालकर हम सब गांधी जी के सपनों के भारत के निर्माण में अपना योगदान दे सकते हैं। हमारे सफाई मित्रों हमारे स्वच्छता अभियान के कर्णधार रहे हैं। मैं सभी देशवासियों की ओर से सफाई मित्रों को हार्दिक धन्यवाद देती हूँ।
வேலூர் விமான நிலையத்திலிருந்து விரைவில் சிறிய விமானங்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சாலை மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் வி.கே. சிங் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் KV குப்பம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழாளத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் பல்வேறு திட்டங்களின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சாதி மத அடிப்படையில் நலத்திட்டங்கள் மக்களுக்கு கிடைப்பது தடைபடக்கூடாது என்பதற்காக பிரதமர் narendramodi அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 37 லட்சம் சமையல் எரிவாயு இணைப்புகளும் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 1,40,000 வீடுகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார்.
Initiative by Modi ji so that in each and every village awareness can be brought to various schemes of central government which will make India developed. This includes all schemes in which poor benefit. It includes all schemes in which the youth benefit. It includes all the schemes in which farmers benefit, and it includes all the schemes in which the youth benefit. And aim is that if all of us work together and make use of these schemes, then we can remove poverty and ensure that people's life can be improved.
மக்களவை தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் புதுதில்லியில் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளது. தற்போதைய மக்களவையின் பதவிக்காலம் மே மாத இறுதியில் முடிவடைய உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக பொதுத் தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக புதுதில்லியில் 2 நாள் ஆலோசனைக் கூட்டம் இன்று தொடங்கியது. இந்த கூட்டத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள், அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்று ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இதில் அந்தந்த மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். நாடு தழுவிய அளவில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள், பாதுகாப்பு உள்ளிட்ட நடைமுறைகள் குறித்து தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். இந்த கூட்டம் நாளையும் நடைபெற உள்ளது. இந்திய வங்கித்துறை செயல்பாடு சமீபத்திய ஆண்டுகளில் ஏற்பட்ட எதிர்பாரா சவால்களிலிருந்து மீண்டு வலுவான நிலையை எட்டியிருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்திய வங்கிகள் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு உறுதுணையாக இருப்பதாக கூறினார். அதிக அளவிலான வாரா கடன் நிலுவை, கோவிட் பெருந்தொற்று போன்ற சவால்களிலிருந்து இந்திய வங்கிகள் மீண்டு வந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ரிசர்வ் வங்கி மேற்கொண்ட தொடர் நடவடிக்கைகளால் வங்கி செயல்பாட்டில் பாதுகாப்பு நடைமுறைகள் வலுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக வர்த்தக வங்கிகளின் மூலதன சேவை, சொத்து மதிப்பு, லாபம் ஆகியவை கடந்த 4 ஆண்டுகளில் வெகுவாக அதிகரித்திருப்பதாகவும் சக்திகாந்த தாஸ் கூறினார். வங்கி சாரா நிதி நிறுவனங்களின் செயல்பாடுகளும் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவின் UPI பண பரிவர்த்தனை உலகிலேயே மிகச்சிறந்த நடைமுறையாக உருவெடுத்து வருவதாக கூறிய அவர், நாட்டில் விலைவாசி உயர்வு மற்றும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதிய இந்தியா வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளது. விமான போக்குவரத்து, ரயில்வே, நெடுஞ்சாலைகள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு, அணுசக்தி, கப்பல் போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் இந்தியா புரட்சிகரமான முன்னேற்றத்தை கண்டுள்ளது. நாட்டின் முழுமையான வளர்ச்சி தமிழ்நாட்டின் சுற்றுலா, வணிகம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை மேம்படுத்தவும் பிராந்தியத்தின் வளர்ச்சி நிலப்பரப்பை மாற்றவும் அமைக்கப்பட்டுள்ள 20,140 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 உள்கட்டமைப்பு திட்டங்கள் தமிழகத்திற்கு பரிசளிக்கப்படுகின்றன. மல்டி மாடல் இணைப்பை மேம்படுத்தும் முயற்சியில் நாடு முழுவதும் ரயில்வே, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்களை விரைவாக மேம்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் வெறும் மைல் கற்களாக மட்டும் இருக்காது, மாறாக தமிழ்நாடு, தென்னிந்தியா மற்றும் இந்தியாவை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு உயர்த்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் மற்றும் பேராசிரியர்களுடன் தமிழக ஆளுநர் RN Ravi ஆலோசனை நடத்தியுள்ளார். அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் அரசு அனுமதியின்றி பல்கலைக்கழக நிதியில் தனியார் நிறுவனம் தொடங்கி மோசடியில் ஈடுபட்ட புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆளுநர் RN Ravi இன்று நேரில் ஆய்வு நடத்தினார். பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் அனைத்து துறை தலைவர்களுடன் அவர் ஆலோசனையும் நடத்தினார். அப்போது பல்கலைக்கழகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு பணிகள் குறித்தும் ஆளுநர் கேட்டறிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் சேலம் மாநகர காவல்துறையினர் 7 இடங்களில் இன்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பல்கலைக்கழக நிதித்துறை, தமிழ்துறை, உள்தர மதிப்பீட்டு மையம், தீன்தயாள் உபாத்யாயா பயிற்சி மையம், பியூட்டர் ஃபவுண்டேஷன் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சென்னை கொளத்தூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. முதலமைச்சரின் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது மனைவி துர்காவுடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினார். இதில் அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். பின்னர் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் பார்வையிட்டார். தொடர்ந்து கொளத்தூர் தொகுதி மக்களுக்கு வேட்டி, சேலை, பொங்கல் பரிசு உள்ளிட்ட நலத்திட்டங்களை மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மாநிலங்களுக்கிடையிலான சுமூக உறவு மேம்பட ஏதுவாக மத்திய அரசு அனைத்து மாநில மொழிகளையும் ஆதரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராயக்கோட்டையில் என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்ட அவர், இம்மாவட்டம் கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநில எல்லைகளையொட்டி அமைந்துள்ளதால் இங்கு கன்னடம், தெலுங்கு மொழி பேசும் மக்கள் அதிக அளவில் வசிப்பதாக கூறினார். விவசாயிகள் நிறைந்த இந்த மாவட்டத்தில் அவர்கள் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, இதன் காரணமாக அனைத்து தரப்பு மக்களும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தெரிவித்தார்.
தாய்மொழிக்கு முக்கியத்துவம், நம்முடைய தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம். ஆனா மூன்று மொழி படிங்க பிரதமர் சொல்றார். தமிழ் மொழி படிங்க, ஆங்கில மொழி படிங்க, மூன்றாவது நீங்கள் படிக்கிற மொழி உங்களுடைய மொழி எதை பிடிச்சிருக்கோ. தமிழ்நாட்டில் எத்தனையோ வேற்று தாய்மொழி பாஷை பேசுறவங்க இருக்கிறார். தெலுங்கு பேசுறவங்க ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஆனா நம்முடைய தமிழர்கள் அவங்க கன்னடம் பேசுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, தமிழர்கள் அவங்க. மலையாள மொழி பேசக்கூடிய ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க தமிழர்கள். அதனால்தான் பிரதமர் சொல்றாங்க, இந்த மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த மொழியை நீங்க படிங்க. எந்த மொழியும் கூட நாங்கள் மத்திய அரசுல திணிக்க போறது கிடையாது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான சாதனை ஊக்கத்தொகை வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் நற்பணி, உற்பத்தி திறன் அதிகரிப்பு, தொழில் அமைதியை பராமரிப்பதில் ஊழியர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 91 நாட்கள் மற்றும் 150 நாட்கள் வரை பணியாற்றியவர்களுக்கு 85 ரூபாயும், 151 நாட்களில் இருந்து 200 நாட்கள் வரை பணியாற்றியவர்களுக்கு 195 ரூபாயும், 200 நாட்களுக்கு மேல் பணியாற்றியவர்களுக்கு 625 ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் நகரில் உள்ள சூஃபி அறிஞர் காஜா மொய்தீன் சிஸ்தியின் நினைவிடமான அஜ்மீர் ஷெரீப் தர்காவில் ஆண்டுதோறும் உருஸ் நிகழ்ச்சி விமர்சையாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிகழ்வின் போது அனைத்து மதத்தைச் சேர்ந்த மக்களும் சிஸ்தியின் நினைவிடத்தில் மலர் போர்வைகளையும் சால்வைகளையும் அணிவிக்கும் மரபை கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் காஜா மொய்தீன் சிஸ்தியின் நினைவிடத்தில் சமர்ப்பிக்க பிரதமர் narendramodi புனித சால்வையை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். இந்த தகவலை பிரதமர் மோடி தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா வருகிற 22ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் பிரபலங்கள், முக்கிய பிரமுகர்களை சந்தித்து விழா குழுவினர் அழைப்பிதழ் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் டன்கரை விஸ்வ இந்து பரிஷத் சர்வதேச செயல் தலைவர் அலோக் குமார் மற்றும் அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான குழு தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா ஆகியோர் இன்று நேரில் சந்தித்து ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்தனர். அப்போது கும்பாபிஷேக விழாவில் தாம் குடும்பத்துடன் பங்கேற்க வருகை தருவதாக அவர் உறுதியளித்தார். உலக தமிழ் புலம்பெயர்ந்தோர் தின கொண்டாட்டங்களில் பங்கேற்பதற்காக தமிழகம் வந்துள்ள சிங்கப்பூர் நாட்டின் சட்டம் மற்றும் உள்துறை அமைச்சர் கே. சண்முகம் சென்னையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். சிங்கப்பூர் சென்றிருந்த போது தான் விடுத்த அழைப்பை ஏற்று தன்னை அவர் சந்தித்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். தங்களது இந்த சந்திப்பு மற்றும் விவாதங்கள் இந்தியா மற்றும் தமிழகத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை அளிக்கும் என்றும் தமது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் தேதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் வீரர்களின் எண்ணிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சுமார் 12,176 காளைகள் மற்றும் 4,514 வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்ள தயாராக உள்ளனர். அவனியாபுரத்தில் 2,400 காளைகளும், பாலமேட்டில் 3,677 காளைகளும், அலங்காநல்லூரில் 6,099 காளைகளும் கலந்து கொள்ள உள்ளன. இந்த 3 ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி பெறும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு கார் பரிசளிக்கப்படும் என்று அமைச்சர் மூர்த்தி அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் சமூக வலுவூட்டல் முகாம் என்ற பெயரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்களை வழங்கினார். இதில் 649 மாற்றுத்திறனாளிகளுக்கு 67,62,000 ரூபாய் மதிப்பில் 3 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் மற்றும் உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. சென்னை எண்ணூர் பகுதியில் வெள்ள நீரில் கச்சா எண்ணெய் கலந்த விவகாரம் தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கு நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா மற்றும் நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது எண்ணெய் கசிவை அகற்ற மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை கேட்டறிந்த அமர்வு இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியதோடு அது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை வருகிற பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
சென்னை C1 பூக்கடை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வால்டாக்ஸ் ரோடு பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட பெண் காவலர்கள் ஓய்வு இல்லத்தை சென்னை பெருநகர மாநகராட்சி காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் இன்று திறந்து வைத்தார். வெளி மாவட்டங்களில் இருந்து பணி நிமித்தமாக சென்னைக்கு வரும் பெண் காவலர்கள் தங்குவதற்கு வசதியாக 21 அறைகள் மற்றும் 15 படுக்கைகள் கொண்ட ஒரு பொது அறையுடன் கூடிய இந்த ஓய்வு இல்லம் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் காவலர் ஓய்வு இல்ல வளாகத்தில் மரக்கன்றை நட்டு வைத்தார். இந்நிகழ்வில் காவல்துறை கூடுதல் ஆணையாளர் அஸ்ரா காக், இணை ஆணையாளர்கள் அபிஷேக் தீக்ஷித், தேவராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் 90 அடி கொள்ளளவு கொண்ட அமராவதி அணையின் நீர்மட்டம் தொடர் மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளது. தற்போதைய நிலவரப்படி அணையின் நீர் இருப்பு 89.60 அடியாக உள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதியும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் உபரி நீரை அமராவதி ஆற்றில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் திறந்துவிட்டுள்ளனர். அதன்படி அணையிலிருந்து வினாடிக்கு 6190 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஒட்டன்சத்திரம் மாட்டுச் சந்தையில் 3 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடந்துள்ளது. தென் தமிழகத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கால்நடை சந்தைக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த வாரத்தை விட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டன. கன்றுக்குட்டிகள் 8,000 ரூபாயில் தொடங்கி 15,000 ரூபாய் வரையிலும், பசு மாடுகள் 50,000 ரூபாய் வரையிலும், நாட்டு மாடுகள் 1,00,000 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. வடகொரியா, தென்கொரியா நாடுகளுக்கிடையிலான நீண்ட நாள் மோதல் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் பதற்றம் நீடித்து வருகிறது. தென் கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஜப்பான் நாடுகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்கா, தென்கொரியா நாடுகளின் கூட்டு ராணுவ பயிற்சி தென் கொரியாவில் தீவிரமடைந்துள்ள நிலையில் அமெரிக்காவுக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்நாட்டு ராணுவ அதிகாரிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அவர் தனது உரையில் தங்களது முக்கிய எதிரியான தென் கொரியாவை தூண்டிவிடும் நாடுகளை அழித்து விடுவோம் என தெரிவித்துள்ளார். மாட்ரிட், ஸ்பெயின் நாட்டில் காய்ச்சல், கொரோனா மற்றும் பிற சுவாச நோய்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக ஸ்பெயின் நாட்டின் வெலனிகா, கடலோனியா, முர்சியா ஆகிய மாகாணங்களில் பொது இடங்களில் முகக்கவசம் கட்டாயம் அணிவது 6 மாதங்களுக்கு பிறகு தற்போது மீண்டும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்களில் பணிபுரிபவர்களும் சிகிச்சைக்கு வருபவர்களும் கண்டிப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசூர் கிராமத்தில் மத்திய அரசின் சார்பில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற விழிப்புணர்வு யாத்திரை நிகழ்ச்சி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் நாள்தோறும் பல்வேறு கிராமங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரசூர் கிராமத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு மத்திய அரசு திட்டங்களான உஜ்வாலா திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், ஜன்தன் யோஜனா திட்டம், அடல் பென்ஷன் திட்டம், முத்ரா கடன் திட்டம் ஆகிய திட்டங்கள் குறித்து மத்திய அரசு ஊழியர்கள் பொதுமக்களுக்கு விளக்கமளித்தனர். தொடர்ந்து மத்திய அரசு திட்டங்கள் அடங்கிய கேலண்டர் மற்றும் கையேடுகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். தபால் துறை மூலம் பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் திட்டத்தை தபால் துறை ஊழியர்கள் விளக்கினர். இதில் வங்கி சேமிப்பு உள்ளிட்ட திட்டங்களையும் அவர்கள் விளக்கினர். சேமிப்பு உள்ளிட்ட திட்டங்களையும் அவர்கள் விளக்கினர். இதுகுறித்து தபால் துறை ஊழியர் கூறுகையில்,
நான் அரசூர் கிளை அஞ்சலக தலைவராக பணிபுரிகிறேன். எங்கள் ஊரில் வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட அனைத்து திட்டங்களும் அஞ்சலக கிராமிய அஞ்சல் மூலம் மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டோம். இது வரைக்கும் மத்திய அரசால் புதுப்பிக்கப்பட்ட செல்வ மகள் சேமிப்பு திட்டம் SSA என்ற திட்டமும், செல்வ மகன் திட்டம் PPF என்ற திட்டமும், அது சீனியர் சிட்டிசன் RD செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் பயனாளியாக இருக்கிறாங்க. PPFல ஒரு 200 பேர் பயனாளியாக இருக்கிறாங்க. இருக்கிற மக்களும் 100% எங்கள் துணை அஞ்சலக கிளை அஞ்சலகத்தின் கீழே பயனாளியாக சேர்க்க முழு முயற்சியோடு எல்லாரையுமே அணுகி அவங்களுக்கு ஸ்கீமை பற்றி எல்லாம் எடுத்துரைத்து அவங்கள போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்க தூண்டுகிறோம்.
இதுகுறித்து பலன் பெற்ற கிராம மக்கள் கூறுகையில்,
மத்திய அரசு திட்டங்கள் வந்து மோடிஜி அவங்க நல்ல திட்டங்களை கொடுத்துருக்காங்க கிராமப்புறத்தில். அதில் நிறையா வந்து ஏழை மக்களுக்கு வந்து பயன்படுத்தி வந்து சிலிண்டர் மானிய விலையில் கிடைக்கிறதும் வந்து விவசாயிங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 6000 பணம் போடுறது நல்லா வந்து யூஸாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழை இளம் பெண்கள், ஏழை குழந்தைங்களுக்கு பெண் குழந்தை திட்டம் அது வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அதுவும் நல்ல நல்ல இன்ட்ரெஸ்ட் கூடிய நல்ல இதாக இருக்குது. வீடு தோறும் அதுவும் நல்ல திட்டங்களாக இருக்குது. அது வந்து கிராமப்புற மக்கள் வந்து நல்லா பயன்படுறோம். ஜல்ஜீவன் திட்டத்தை குடிநீர் பற்றாக்குறை ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்ன இந்த மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் வந்து வீடு தோறும் நல்லா குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அது திட்டங்கள் நல்லா கொண்டு வந்திருக்காங்க.
மத்திய அரசு சார்பில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி திருப்பத்தூர் மாவட்டம் கசிநாயக்கன்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
வேற்றுமையில் ஒற்றுமை கண்டுவரும் நமது நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செவ்வனே வடிவமைத்து செயல்படுத்தி வருகிறது மத்திய அரசு.
அத்தகைய திட்டங்களை சிறப்பாக வடிவமைப்பதை காட்டிலும் எவ்வித பாகுபாடின்றி அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது மகத்தான செயலாகும். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை இம்மகத்தான செயலை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் கசிநாயக்கப்பட்டி, சின்ன கசிநாயக்கப்பட்டி மற்றும் பெரியாகரம் ஆகிய ஊராட்சி பகுதிகளில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் ஊரக பகுதிகளை சேர்ந்த மக்கள் பங்கு பெற்று மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றனர். இந்திய தபால் துறை மூலம் செயல்படுத்தப்படும் செல்வமகள் சேமிப்பு திட்டம், பொன்மகன் சேமிப்பு திட்டம் உள்ளிட்ட சேமிப்பு திட்டங்கள் பற்றியும், மத்திய அரசின் காப்பீடு திட்டங்களான சுரக்ஷா பீமா யோஜனா, ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் அடல் பென்ஷன் யோஜனா உள்ளிட்ட திட்டங்கள் குறித்தும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கு பெற்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். மேலும் பெண்களுக்கு வழங்கப்படும் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டமான உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் புதிய இலவச எரிவாயு இணைப்புகள் மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு அட்டைகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் மூலம் மத்திய அரசின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றதாக பயனாளிகள் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் ரேவதி. நாங்கள் பெரியகர கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து மோடி திட்டத்தோட இது கேம்ப் வந்து இன்னைக்கு போட்டாங்க. அதில் வந்து பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா அதில் திட்டத்திலேருந்து எங்களுக்கு ஃப்ரீ கேஸ் கிடைச்சது. அதனால் எனக்கு வந்து வேலை ரொம்ப சுலபமாயிடுச்சு. பசங்களுக்கு சீக்கிரமாக சமையல் செஞ்சு கொடுத்துட்டு என்னுடைய வேலைக்கு நான் வந்து சீக்கிரமாக போக முடியுது. இதனால் வந்து மத்திய அரசுக்கு நான் ரொம்ப மோடி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
என் பேர் வளர்மதி. நாங்கள் வந்து பெரியகரம் பஞ்சாயத்து பக்கம் மேல் சுண்ணாம்புக்கலை பெரியகரத்தை சேர்ந்தவங்க. வந்து முகாம் போட்டாங்க. 5 துறையிலேருந்து வந்து எங்களுக்கு பல நன்மைகளை தெரியப்படுத்தினாங்க. எங்களுக்கு இது வரைக்கும் அதெல்லாம் தெரியாது. அதை வந்து இங்கே நான் உக்காந்த பின்னாடி எனக்கு ஓரளவுக்கு அதை பற்றி நான் புரிஞ்சுக்கினேன். அதனால் எங்களுக்கு இந்த பாரத நாட்டுக்கும் ஐயா மோடி அவர்களுக்கும் எல்லா துறையிலும் எங்களுக்கு நன்றி நல்லது செஞ்ச மோடி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
மத்திய அரசின் மக்கள் நல திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வினை பொதுமக்களிடம் எடுத்துச் செல்லும் சிறப்பான செயலை நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை செயல்படுத்தி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகிராமம் ஊராட்சியில் இருந்து அனுராதா.
தெற்கு பசிபிக் தீவு நாடான பப்புவா நியூ கினியாவில் வரலாறு காணாத வன்முறை சம்பவங்களை அடுத்து அந்நாட்டில் 2 வாரங்களுக்கு அவசர நிலையை பிரகடனம் செய்து பிரதமர் ஜேம்ஸ் மாராபே உத்தரவிட்டுள்ளார். ஊதிய விவகாரம் தொடர்பாக அந்நாட்டின் காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள், சிறைத்துறை, பொது பணியாளர்கள் தங்களது வேலையை புறக்கணித்து புதன்கிழமையன்று போர்ட் மோர்ஸ்பி நகரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கடைகள் சூறையாடப்பட்டதுடன் சேமிப்பு கிடங்குகளுக்கும் தீ வைக்கப்பட்டதுடன் கல்வீச்சு போன்ற சம்பவங்களும் பெருமளவில் அரங்கேறின.
இந்த போராட்டம் அந்நாட்டின் 2 பெரிய நகரான லே நகரிலும் பரவியது. இரு நகரங்களிலும் ஏற்பட்ட வன்முறையில் குறைந்தது 16 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து நாட்டில் அமைதியை நிலைநாட்ட ஏதுவாக 2 வாரங்களுக்கு அவசர நிலையை பிறப்பித்து அந்நாட்டு பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். மொகாலியில் நடைபெற்ற முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆப்கானிஸ்தான் அணி 3 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் தொடரில் பங்கேற்கிறது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்ததை அடுத்து ஆப்கானிஸ்தான் அணி முதலில் களம் இறங்கியது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்களை எடுத்தது. இதையடுத்து 159 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 17.3 ஓவரிலேயே 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது போட்டி இந்தூரில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.